Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோடய விலாக் பார்க்குறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸாக இருக்கும். நார்மலாக வந்து ஏதாச்சும் ஒரு வீடியோவில் வந்து நான் எல்லா வீடியோலையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு அது மோட்டிவேஷனல் டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். சமைக்கிறதுமே வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பார்க்குறவங்களுக்குமே கொஞ்சம் யூஸாக இருக்கணுன்றதுனால ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக விலாகோட எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டைம் இருக்கும் போது வேலையெல்லாம் முடிச்சுட்டு விலாக் பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததே வந்து யூஸாக இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் என்கிட்ட கேட்கணுன்னாலுமே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, இன்றைக்கான விலாக் என்னென்னு பார்ப்போமா. வீடு வந்து க்ளீனிங் ஒர்க் தான் போயிட்டு இருக்குது. நார்மலாகவே புது வீடு தான் இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வந்து ஃபெஸ்டிவல் வருது. நம்ம வந்து சாமி கும்பிட்ற டைமில் வந்து ரெண்டு நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து க்ளீன் பண்ண கூட க்ளீன் பண்ண முடியாது. ரோஷனுக்கும் மித்திக்கும் வந்து எக்ஸாம் போயிட்டுருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அவங்க எக்ஸாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து க்ளீன் பண்ணுற வேலை தான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா லீவு வந்து டென் டேஸ் லீவ் விட்ருவாங்க. லீவ் டைமில் வந்து இவங்கள வச்சுட்டு நம்ம வந்து வீடுமே க்ளீன் பண்ண முடியாது. ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிக்கிறேன், ஊருக்கு போகணும் அப்படின்னு நானுமே முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அது வேறு எங்கேயாச்சும் போகலாமா இல்லை நம்ம ஊருக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டபுள் மைண்டாக இருக்குது. என்ன பண்ணணும்னு தெரியல. சரி ஓகே, முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போதே எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம், வீடு மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிப்போம் அப்படின்றதுனால வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். லீவில் சுத்தமாக வந்து இவங்களை வச்சுட்டு நம்ம வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் சுத்தமாக பண்ண முடியாது. சமைக்கிறதே கஷ்டம், இதில் இந்த வேலையெல்லாம் பார்க்கவே முடியாது. ரெண்டு பேருமே வந்து எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டாங்க. எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. அவங்களுக்கு காலையில் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சமைக்கிறது கரெக்டாக இருக்குது. லெவன் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுறாங்களா, அதனால பரவாயில்ல அவங்கள வச்சுட்டு தான் வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த துணி எங்கே தான் சேருதுன்னே தெரியல. அந்த வீட்லேயுமே எனக்கு துணி தான் அதிகமாக சேரும். இந்த துணியும் பாத்திரமும் வந்து என்னை விட்டு போகவே போகாது அப்படின்ற மாதிரி இருக்கும். அழுக்கு துணியும் இருக்கும், துவைச்ச துணியும் இருக்கும். நம்ம துவைச்சிட்டு அது மடிக்காமையும் இருக்கும். அந்த துணியெல்லாம் எப்படியும் ஒரு பாடு வந்து உட்காந்து மடித்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். திரும்ப இன்னொரு பேட்ச் வேறு காஞ்சிட்ருக்கு, அதையுமே எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்கணும். சரி அது காயிட்டோன்னு சொல்லிட்டு அந்த ஜன்னல் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. சும்மா டிவி பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அவங்க அப்படியே அசந்து தூங்கிட்டாங்க. சரி டிஷ்யூ பேப்பர் வந்து தொடச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தொடச்சி, அதில் டஸ்ட் அந்த அளவுக்கு அதிகமாக கீழெல்லாம் கொட்டாது. ஓரளவுக்கு கொஞ்சம் ரொம்ப அழுக்கு அதிகமாகலாம் இல்லை, லைட்டாக தான் இருக்குது. அதனால ஒரு டிஷ்யூ வச்சு ஃபுல்லாக அந்த ஜன்னல் வரைக்கும் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட திங்ஸ் எல்லாம் ஒரு பேக்கில் போட்டு அது ஒரு ஆணியில் மாட்டியிருக்கேன். ஏன்னா அங்கே வந்து ஆணி இருக்குது, பசங்க ஞாபகம் இல்லாமல் விளையாடும் போது ஏதாச்சும் இடிச்சுப்பாங்களோன்ற ஒரு பயம். அதனால தான் அங்கே பேக் மாட்டி வச்சுருக்கேன். அவங்களுக்கு அது தெரியும் பேக் மாட்டி இருக்கிறதுனால, அது கொஞ்சம் அடையாளமாகவே இருக்கட்டும்ன்றதுனால வச்சுருக்கேன். சோஃபாவுமே வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக ஆக்கிட்டேன். ரோஷன் தூங்கிட்டு இருக்கான். சமையல் வேலையுமே முடிச்சிட்டேன். அவங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே வந்து பசிக்குதுன்னு தான் சொன்னாங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்கும் போது சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம என்றைக்கு செய்யலையோ அன்றைக்கி தான் வந்தும்மா எனக்கு பசிக்குதுமா பசிக்குதுமான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. வந்த அடுத்த நிமிஷமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ தான் வந்தாங்க. வந்த உடனே பசிக்குதுனாங்க. நான் அப்போ தான் வந்து சாப்பாட்டு ஒலையே வச்சேன். சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தூங்கிட்டாங்க. சரி அதனால் நான் வீடியோலாம் எதுவுமே எடுக்கல. நார்மலாக செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அதனால் வந்து அந்த அளவுக்கு விலாக்லாம் எதுவுமே எடுக்கவே இல்லை. சமைக்கும் போது சமையலுமே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வீடை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே எந்திரிச்சிட்டாங்க. அவங்கள எழுப்பிட்டு அதுக்கப்புறம் வீடு எல்லாத்தையும் பெருக்கி விட்டுட்டு தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு ரூமாக வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஹால்லெல்லாம் முன்னாடியே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த ரூமில் க்ளீன் பண்ணிட்டா ஓகே. அதுக்கு அடுத்து இருக்கிற ரூம் அந்த அளவுக்கு யூஸ் இல்லை. அந்த ரூமில் வந்து ஃபேன் எதுவுமே ஃபிட் பண்ணவே இல்லை. வேஸ்டேஜ் ரூம் மாதிரி தான் இப்போ வச்சுருக்கோம். யாராச்சும் வந்து அம்மா அத்தை அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா ஃபேன்லாம் மாட்டிட்டு அப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி என்ன சமைச்சேன்னு பார்ப்போமா. சாதம் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் எக்கு வந்து மசால் மாதிரி பண்ணியிருக்கேன். முட்டையை வேக வச்சுட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சோம்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணிலாம் ஊற்றாமல் நம்ம முட்டையை வந்து வேக வச்சு முட்டையை கட் பண்ணிட்டு போட்டாலுமே சூப்பராக இருக்கும். நேற்றுக்கு வச்சு ரசம் இருந்தது, இதை வச்சு ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக செஞ்சுருக்கேன். அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ரசம்னா பிடிக்கும். அதனால ரோஷனுக்கும் மித்திக்கும் வந்து ரசம் கொடுத்துட்டு முட்டை வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு மட்டும் முட்டை தொக்கு மாதிரி வச்சு அதை அப்படியே வந்து சாப்பிட்டுட்டோம். ஏன்னா வந்து வேலை இருக்குது, நம்மளுக்கு எவ்வளோ தான் வேலை இருந்தாலும் நம்ம உடம்பு நம்மளுமே பார்த்துக்கணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு பொறுமையாகவே வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு முதல்ல வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து துணியெல்லாம் ஒரு பேட்ச் காஞ்சிட்டு இருக்கும்னு பார்த்தீங்களா, அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி வந்து துவைக்க வேண்டிய துணியுமே இருக்குது. அவங்களோட ட்ரெஸ்ஸு வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் போடுவேன். எங்களோட ட்ரெஸ்ஸு வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு டைம் தினமுமே கூட போட்டுருவேன். ரோஷன் மித்தியா வந்து ஒரு நாளுக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸு அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டியூஷன் போட்டு போவாங்க, அதுக்கப்புறம் வீட்லேயுமே வந்து ட்ரெஸ் மாற்றுவாங்க. ஒரு நாளுக்கு வந்து எப்படியும் மூணு செட்டு கூட மாற்றிடுவாங்க. அதனால் அவங்களோட ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். என்னோடய ட்ரெஸ்ஸுமே ஒரு நாளுக்கு ரெண்டு ட்ரெஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நைட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சுடி இல்லை சாரீ அந்த மாதிரி இருக்கும். கையில் துவைக்க வேண்டிய துணியுமே இருக்கும். ஃபஸ்ட்டு மடித்த துணி வந்து கையில் துவைச்ச துணி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் மிஷினில் போடுற துணி இருந்தது. அவங்களோட துணி வந்து ஃபஸ்ட்டு போட்டு முடிச்சுட்டு நேற்றுக்கே வந்து திட்டிகிட்டே இருந்தாங்க, உங்களோட ட்ரெஸ்ஸை மட்டும் துவைச்சிக்கிறீங்க, என் துணியெல்லாம் துவைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அதனால் ஃபஸ்ட்டு அவங்க துணியை துவைச்சிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம துணியெல்லாம் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சாச்சு. பொறுமையாக அதை துவைக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக இருக்கிறதுனால உட்காந்து வேலை பார்க்குறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கையில் துவைக்கணுன்னாலுமே வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்குது. மிஷின்லேயே போட்டு பழகிட்டதுனால வந்து உடம்பு ரொம்பவே சோம்பேறித்தனமாக ஆன மாதிரி இருக்குது. அப்போல்லாம் வந்து எவ்வளோ துணி இருந்தாலும் உட்காந்து தினமுமே யூஸ் பண்ணுற துணி தினமும் உட்காந்து துவைச்சிருவோம். இந்த வாஷிங் மிஷின் இருக்கிறதுனால வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. ரெண்டு வாரம் கழித்து தான் என்னோடய ட்ரெஸ் எல்லாமே துவைச்சேன். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம கையிலே வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் உடம்பு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே வந்து மிஷின் வந்து கண்டுபிடிக்கவே வந்து நம்ம வேலையுமே கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. இருந்தாலுமே ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமான மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. சரி ஓகே, வேறு என்ன பண்ணுறது, வாங்கின மிஷின் வந்து சும்மாவாக போட முடியும். ஆனால் வந்து வேலைக்கு போகிற டைம்லலாம் அவ்வளோ யூஸாக இருந்தது. மழை டைம்லலாம் உட்காந்து நம்மளால் துணி துவைக்கிறது கஷ்டம். துணி காயவும் காயாது. நம்ம ஊர் சைட்லனா கூட எப்படியாச்சும் ஒன்று காய வச்சு கொடிக்கயிறு வந்து உள்ளே கட்டிட்டு எப்படியோ ஒன்று காய வச்சுருவோம். ஆனால் இங்கே அந்தளவுக்கு எங்கேயுமே வசதியாக இருக்காது. வீட்டுக்குள்ளே அந்த ரூமில் அப்படி தான் கட்டிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். துணி காயணுன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் மழை டைம்லலாம். வாஷிங் மிஷின் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஓரளவுக்கு யூஸாக இருக்குது. எங்கள் வீடு பார்க்க இப்போ இப்படி தான் இருக்குது. ரெண்டு பேருமே டியூஷன் போயிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. நானுமே நல்லா அசந்து தூங்கிட்டேன். பயங்கர டயர்டாக இருந்தது. சாப்பிட்டுட்டு துணியை மட்டும் போட்டு விட்டுட்டு மிச்சம் இருந்த அங்கே காய வச்ச ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேன். கம்முன்னு படுத்து தூங்கிட்டேன். லஞ்சு சாப்பிட்டு அவங்க வந்து லஞ்சுக்கே வந்துட்டாங்க. நான் சாப்பாடு எல்லாமே எடுத்து வச்சுட்டு படுத்துட்டேன். என்னை எதுவுமே எழுப்பாதீங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகலில் தூங்கி இந்த வீட்டுக்கு வந்து இதுதான் செகண்ட் டைம் தூங்குறேன். தினமுமே வந்து பகலில் கொஞ்ச நேரமாச்சும் தூங்குவேன். இப்போ தூங்குறதே இல்லை. என்னையே மறந்து தூங்கிட்டேன். ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் நல்லா தூங்கினேன். தூங்குனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்தது. திரும்பவும் போயிட்டு முகம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீனிங் ஒர்க்கை வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சாரி, முன்னாடியே வந்து சொல்லும் போது வந்து ஹாலில் க்ளீன் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். சாரி, அந்த விலாகு போதா, அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னு தெரிய மாட்டேங்குது. ரூமில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தான் வந்து ஹாலில் க்ளீன் பண்ணேன். இது எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டா வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்னோடய ஃபஸ்ட்டு வேலை வந்து க்ளீன் பண்ணும் போதே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் ஆனது வந்து இந்த ஓடிஜி வந்து இன்றைக்கி எப்படியாச்சும் க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஜார் கேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே வந்து கீழே ஊற்றிடுச்சு. அது நான் எப்படி எப்படியோ வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் அது வந்து என்னால் க்ளீன் பண்ணவே முடியல. அதுக்குமே டைமே இல்லை. சரி பொறுமையாக வந்து க்ளீன் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நார்மலாகவே வந்து நான் ஏதாச்சும் துணி வச்செல்லாம் துடைக்க மாட்டேன். டிஷ்யூ வச்சு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். நம்ம தொடச்சிட்டு தூக்கி போட்டுடலாம். அதை உட்காந்து நம்ம கசக்கிட்டு அதுக்கப்புறம் ஈர துணி வச்சு துடைக்கணும், அதுக்கப்புறம் காஞ்ச துணி வச்சு துடைக்கணும். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாக இருக்கும். நம்ம இதை வச்சு துடைச்சாலுமே கொஞ்சம் க்ளீனாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். எல்லாமே பொறுமையாக வந்து அது கொஞ்சம் அப்படியே வந்து சுரண்டி சுரண்டி துடைச்சேன். ஒரே ஒரு ட்ராப் கூட நம்ம அதை உள்ளே ஓடிஜி உள்ளே தண்ணிலாம் படவே கூடாது. அதனால் பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணேன். இந்த ஓடிஜி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்றது எதுவுமே இல்லை. அந்த ஷெல்ஃபு வந்து பாத்திரம் வந்து கவுத்து வைக்கிற ஷெல்ஃப்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்குது. ஏன்னா அது போன வாரம் க்ளீன் பண்ணேன் நான். அதனால் அந்த அளவுக்குலாம் அது டஸ்ட்டாலாம் இல்லை. பாத்திரம் மட்டும் இருக்குது. பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வேலையே முடியும். அவ்வளோ பாத்திரம் இருக்குது. சரி முடிஞ்ச அளவுக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரம் கழுவிடுவோம். அந்த ரூம் வந்து நான் தொடச்சிட்டேன். இந்த ஹால் மட்டும் பாத்திரம் கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டா, பெருக்கிட்டு தொடச்சிட்டா வேலை முடிஞ்சிடும். உண்மையை சொல்லணும்னா எனக்கு ஒரு வியாதி மாதிரி ஆகிடும். வாரத்தில் ஒரு டைம் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு டைமு, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வீடு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தோணும். அது என்னமோ நம்ம க்ளீன் பண்ணால் அதே மாதிரியே நான் வச்சுக்கவே மாட்டேன். க்ளீன் பண்ணுவேன், ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப எப்போது போலுமே வந்து அங்கங்கே போட்டுருவேன். அதுக்கப்புறம் திரும்ப க்ளீன் பண்ணுவேன். இதே ஒரு ரொட்டீனாக தான் இருக்குது. அதை என்னால் கடைசி வரைக்குமே மாற்ற முடியல. ஏன்னா வந்து நம்ம அப்படியே செட் பண்ணி வச்சுட்டு ஒரு ரோபோட் மாதிரி வந்து நம்ம இப்படி தான் பண்ணோம் அப்படி தான் பண்ணோம் வரவே மாட்டேங்குது. க்ளீன் பண்ணுற நேரத்தில் க்ளீன் பண்ணிவிடுவேன். அது டஸ்ட் ஆகுற நேரத்தில் டஸ்ட் ஆகிடும். திரும்ப நம்மளுக்கு என்ன வேலை, திரும்ப திரும்ப வந்து ரொட்டீனாக நம்ம இந்த வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேறு வழியுமே இல்லை. நம்மளே நம்ம மாற்றிக்க முடியாது, இருக்கிற வேலையை நம்மளால் குறைக்கவும் முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட் வந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணதை வச்சு அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் அது எல்லாராலுமே பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. என்னால் சுத்தமாக பண்ணவே முடியாது. பாத்திரம் அவ்வளோ பாத்திரம் இருந்தது, பயமாக இருந்தது இந்த பாத்திரம் எப்படிடா கழுவுறதுன்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் நம்ம தானே கழுவி ஆகணும்னு சொல்லிட்டு பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் அடுப்புமே வந்து தொடச்சிட்டேன். அடுப்பு தொடச்சிட்டா அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணோம். நைட்டு வந்து என்ன சமைக்கலான்னு தெரியல, சமைக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். கொஞ்சம் வெளியில் போகிற வேலையுமே இருக்குது. நான் வந்து அதை ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். மினி விலாக் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நாங்கள் எங்கே போகணும், எதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. வீ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் தண்ணி சுத்தமாக குடிக்கிறதே இல்லை. ஒரு லிட்ரு தண்ணி குடிக்கிறேன்னான்றது எனக்கே டவுட்டாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இதோடு வந்து வாட்டர் பாட்டிலில் தண்ணி வச்சுட்டு குடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி குடிக்காது இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, எனக்கே ஒரு மாதிரி டல்லாக தெரியுது. இதுக்கப்புறம் வந்து தண்ணி குடிக்க ஸ்டார்ட் பண்ணோம். வேலைக்கு போகிற டைமில் நாங்கள் தண்ணி அவ்வளோ தண்ணி குடிப்போம். சும்மாவே நடந்துகிட்டே இருப்பேன். என்ன உண்மையாகவே சொல்லணும்னா அந்த கம்பெனியில் கூட என்ன கிண்டல் பண்ணுவாங்க. யாருக்கு தண்ணி வேணுமோ போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருப்பேன், இல்லை ஒரு ஒன் ஹவர் இருப்பேன். திரும்ப தண்ணிக்கு போவேன். ஒரு நாலு பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுவேன். நான் தனியாலாம் போக மாட்டேன். போகும்போது வாட்டர் பாட்டில் எல்லாருக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா வந்து வேலை பார்த்துட்டே இருப்பாங்களா, எல்லாருமே போக மாட்டாங்க. ஆனால் நான் போயிட்டே தான் இருப்பேன். எவ்வளோ வேலை இருந்தாலும் வந்து இந்த தண்ணி எடுத்துகிட்டு வராமலாம் இருக்க மாட்டேன். ஏன்னா ஒரே இடத்துல நின்றுட்டே வேலை பார்க்கறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே நடந்துகிட்டே வேலை செய்யும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இருந்தால் நான் இப்போ சுத்தமாக தண்ணியே குடிக்கிறதில்ல. அவ்வளோ தண்ணி குடிப்பேன். தண்ணி குடிக்கிறதே ரொம்ப கட் பண்ணிட்டேன்ற மாதிரி இருக்குது. வீட்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது, தண்ணியோட அருமை தெரிய மாட்டேங்குது. வேலைக்கு போகும்போது தான் தெரியும் அந்த தண்ணி குடிக்கலாம் நம்மளுக்கு எவ்வளோ டயர்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கப்புறம் தண்ணி குடிக்க வந்து பழகணும்னு நினைக்கிறேன். வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த துணி எல்லாமே தொடச்சி வச்சுருந்தேன். அந்த துணி எல்லாத்தையும் துவைச்சிட்டா வேலை முடிஞ்சிடும். சரி ஓகே, இன்றைக்கான மோட்டிவேஷன் டிப் என்னென்னு பார்ப்போமா? இப்போ வந்து நம்ம அப்பா அம்மா பார்த்துக்கிற அளவுக்கு மாமனார் மாமியார் பார்த்துக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துக்க மாட்டாங்க. யாராச்சும் ஒரு சிலர் தான் பார்த்துப்பாங்க. ஆனால் நம்ம என்ன தான் பார்த்தாலும் நம்மள ஏதாச்சும் குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்க குறை சொல்கிறது அவங்க நேச்சுரல், அவங்கள மாற்றவே முடியாது. அவங்க பொண்ணு ஒரு பக்கம் தான் பார்ப்பாங்க, நம்மள ஒரு பக்கம் தான் பார்ப்பாங்க. இருந்தாலுமே நம்மளோட கடமை நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கும் போது நம்ம நம்ம மாமனார் மாமியார் நம்ம கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கணும். நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்ம பிள்ளைங்க நம்ம பண்ணுவாங்க. பையன் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அப்பா அம்மா நம்மளை வந்து தாத்தா பாட்டி எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கவனிப்பாங்க. நம்ம நினச்சிப்போம் நம்மளை வந்து யாருமே பார்க்கல, நம்ம என்ன பண்ணால் நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி நினைப்போம். ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம பசங்க நம்மளை கவனிப்பாங்க. நாளைக்கு நம்மளுக்கு வயசாகும் போது நம்ம அவங்கள ஒழுங்காக பார்த்துக்கலன்னா வந்து கண்டிப்பாக வந்து நம்ம பிள்ளைங்க நம்மளை திரும்ப அதை அப்படியே ரிட்டன் நமக்கு கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம மாமனார் மாமியாருமே பார்த்துக்கணும். அப்பா அம்மா எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி மாமனார் மாமியார் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து எந்த ஒரு உறவுமே நம்மளுக்கு இருக்கும் போது தெரியாது, இல்லாத போது தான் அவங்களோட கஷ்டம் தெரியும். ஐயோ அவங்க இருந்தால் நம்மளுக்கு இதை பண்ணியிருப்பாங்களே அதை பண்ணியிருப்பாங்கன்னு பின்னாடி ஃபீல் பண்ணுறத விட இருக்கிற வரைக்கும் அவங்கள ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு சில வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்துவங்க ரொம்ப வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நம்மளை நல்லா பார்த்துக்கிற மாமனார் மாமியார் நம்ம இன்னும் நல்லாவே பார்த்துக்கலாம். நம்ம லைஃப்பில் நல்லா இருப்போம். ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லது செஞ்சால் திரும்ப நம்மளுக்கு நல்லது வரும். சரி ஓகே, நெக்ஸ்ட் விலாகில் பார்ப்போம். Thank you, bye.